Ranipet மாவட்டம் திமிரி பஜார் பகுதியில் பேருந்துகள் நிற்காமல் செல்வதால் ஆத்திரமடைந்த பட்டியல் இனத்தைச் சார்ந்த பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் மூன்று மணி நேரத்துக்கு மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. ranipet மாவட்டம் திமிரில் கலைஞர் நகர் புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் நான்கு கோடியே பத்தொன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு திமிரி பகுதியில் புதிய பேருந்து நிலையம் திறக்கப்பட்டது. இந்த நிலையில் பேருந்து நிலையமானது பட்டியலினத்தை சார்ந்த பொதுமக்களின் குடியிருப்பு பகுதியில் அருகாமையில் இருப்பதால் அங்கிருக்க கூடிய பெரும்பான்மையான மாற்று சமூகத்தினர் அந்த பேருந்து நிலையத்தை பயன்படுத்த மறுப்பு தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தற்போது பேருந்து நிலையத்தில் பேருந்துகள் நிற்காமல் ஏற்கனவே திமிரி பஜார் பகுதியில் பேருந்துகள் நின்று செல்லும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருப்பதால் ஆத்திரமடைந்த பட்டியல் இனத்தைச் சார்ந்த அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் வியாபாரிகள் ஏராளமானோர் ஒன்று திரண்டு ஆரணி ஆற்காடு செல்லும் சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் கடந்த மூன்று மணி நேரத்துக்கு மேலாக ஈடுபட்டனர். மேலும் இச்சம்பவ குறித்து மாவட்ட ஆட்சியர் உட்பட பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு மனு அளிக்கும் இதனால் வரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படாததால் இது போன்ற மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல் ஆய்வாளர் பார்த்தசாரதி மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதோடு மறியல் போராட்டத்தை கைவிடாமல் பொதுமக்கள் தொடர்ந்து ஈடுபட்டதால் ஆற்காடு ஆரணி சாலையில் பள்ளி கல்லூரி மற்றும் பல்வேறுகளுக்கு பணிகளுக்கு செல்லக்கூடிய பொதுமக்கள் சுமார் மூன்று மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து நெரிசல் சிக்கி பாதிக்கப்பட்டுள்ளனர்.